ஒண்ணு என்ன நீங்க முட்டாள்னு நினைக்கணும், இல்ல நீங்க செய்யறது முட்டாள்தனமா இருக்கணும். kamrudin, பாரு, உங்க மைக் கேப்சூல் கரெக்டா இருக்கா?
என்ன மக்களே, வீடியோ பார்த்தீங்களா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிக் பாஸ் கமருதீனையும் விஜே பார்வதியும் மைக்கை மறைச்சுக்கிட்டு அங்கங்க அப்பப்ப ஒரு சில ரகசியங்கள் பேசிக்கிறீங்க, இது இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து பிக் பாஸ் லைவ்ல பேசியிருப்பாரு. அந்த கிளிப்பை தான் பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போறோம்னா, திரும்பவும் அதே வேலைகளை செஞ்சுக்கிட்டு அவ்வளவு கேவலமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு அங்கங்க மைக்குகளை மறைச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்ப வரைக்கும் திருந்தாம ஒரு சில இடங்கள்ல ரகசியங்கள் பேசிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னா,
பாரு kamrudin, இன்னும் எத்தனை வாட்டி சொல்லணும் மைக்க மறைச்சு பேசாதீங்கன்னு?
பாரு kamrudin, இன்னும் எத்தனை வாட்டி சொல்றது மைக்கை மறைச்சிட்டு பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு,
சுத்தி கேமரா இருக்குல்ல, நீங்க மறைச்சா எனக்கு தெரியாது.
சுத்தி கேமரா இருக்குல்ல, நீங்க மறைச்சா எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயம் சொல்றாரு. ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்கு.
நான் தான் பசி தூக்கம் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கேயே உட்காந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு.
நான் தான் பசி தூக்கம் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கேயே உட்கார்ந்து உங்களை பார்த்துட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லும் போது வெறுமனான வார்த்தையை எடுத்துக்காதீங்க மக்களே. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குற இந்த ஷோவை ஹோஸ்ட் பண்றவரு அவ்வளவு எளிதா பண்ண முடியாது. இரவு பகல் முழிச்சிருந்து இவங்களை கவனிச்சிட்டு இருக்கும்போது அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாருன்னு இந்த செகண்ட் நீங்க யோசிச்சு பாருங்க. இரவு நேரங்களா இருக்கட்டும் பகல் நேரங்களா இருக்கட்டும், இவங்க மைக்கை மறைச்சு பேசிக்கிட்டு இருக்கிற அந்த வேலைகளால இவர் எவ்வளவு மன உளைச்சல் ஆயிருந்தா இந்த மாதிரி ஒரு விஷயத்த பேசியிருப்பாரு. இதை மட்டுமா பேசினாரு, அதுக்கப்புறம் ஒரு விஷயத்த சொல்றாரு.
உங்களை பொறுத்த வரைக்கும் இதுவும் ஸ்கிரிப்ட் தான். Sorry, content.
உங்களை பொறுத்தளவுக்கு இது ஒரு ஸ்கிரிப்ட், சாரி கண்டென்ட். இந்த கண் அதை தாண்டி என்ன சொல்றாருன்னா, என்ன பண்ணுனா இந்த மாதிரி விஷயங்களை செய்யறத நீங்க விடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது
என்ன பண்ணா இப்படி செய்யறதை நிறுத்துவீங்க?
kamrudin இனிமேல் அப்படி நடக்காது பிக் பாஸ் அப்படிங்கிறாங்க. விஜே பார்வதி இனிமேல் அப்படி நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. பிக் பாஸ் சொல்றாரு,
இதோட பத்தாவது வாட்டி kamrudin.
No Bigg Boss, இதுக்கு அடுத்து கண்டிப்பா.
கண்டிப்பாக நடக்காது.
அதுக்கு பிக் பாஸ் சொல்றாரு, இந்த வீட்டுல டிசிப்ளைனுங்கிறது சுத்தமா இல்ல, அதுக்காக இவ்வளவு அன்டிசிப்ளைனாவா நடந்துக்குவீங்க அப்படின்னு கேட்கும்போது, டே என்னடா பண்றீங்க, இவ்வளவு கேவலம், ஒரு மனுஷனை எவ்வளவு வதைச்சிருந்தா அந்த மனுஷன் அப்படி பேசியிருப்பாரு, அப்படி என்ன உங்களுக்கு எல்லாம் கேக்குது, அப்படிலாம் இருக்கிற மாதிரி இருந்தா நீங்க தயவு செஞ்சு பிக் பாஸ் கேட்டை ஓபன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து உங்களுக்கான என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு எதை வேணாலும் பேசிக்கிட்டு நீங்க பாட்டுக்கு இருக்கலாம் இல்லையா? அதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய ரியாலிட்டி ஷோ? லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மாதிரி ஒரு ஷோல மைக்க மறைச்சுக்கிட்டு அப்படி ஒரு காதல், அப்படி ஒரு அதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷோ எதுக்கு? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க சொல்லுங்க, அப்பப்ப அங்கங்க விஜே பார்வதி கமருதீனும் காதலுங்கிற பேர்ல நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. நாம ஓகே ஒரு லவ் சீக்வன்சி தானே அப்படின்னு ஒரு என்டர்டைன்மெண்ட் ஆர் ஃபன்னா பார்த்துட்டு இருந்தோம். அதை தாண்டி இவங்க முழுக்க முழுக்க அந்த மைக்கை மறைச்சு வச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் என்னதான் பேசுறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க சொல்லுங்க மக்களே, பிக் பாஸ் வீட்டுல இவங்க ரெண்டு பேரும் பண்ற விஷயங்கள் எவ்வளவு அசிங்கமா இருக்கு, வருத்தமா இருக்கு, எல்லாத்தையுமே கமெண்ட் பண்ணுங்க. இந்த செகண்ட் நீங்க ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ண காத்திருக்கிற பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்களே.